அம்மா, பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்னா தாய் தானமா அதை தீர்த்து வைக்கணும். உன் கழுத்துல இருக்கிற நகையை கொடுத்தீன்னா என் பொண்ணு கழுத்துல தாலி நல்லபடியா ஏறும்மா. என்ன மன்னிச்சிரம்மா, மன்னிச்சிரம்மா.
யாராவது ஓடுறது? நில்லு நில்லு நில்லு.
கற்பகம், கற்பகம், இது என்ன கோலம்?
நடக்க கூடாதது நடந்துடுச்சுப்பா. இழக்க கூடாதது நான் இழந்துட்டேன். என் கற்பு பறி போயிடுச்சுப்பா, பறி போயிடுச்சு.
பாவம் செவனப்பா பந்தயத்தை விட்டு விட்டு பால் சொம்போட திரியறான்.
சொம்புல பால் இருக்குதுங்கிற கங்கா தீர்த்தம்.
எதுக்கு?
மக கெட்டு போயிட்டாள்ல, தலையில கொஞ்சம் கங்கா தீர்த்தத்தை ஊத்துனா தோஷ நிவர்த்தி ஆயிடும்னு யாரோ சொன்னாங்களா?
மானங்கெட்ட பைய, இப்படி ஒரு மகன் எனக்கு இருந்தா அன்னைக்கே வெட்டி பொடி போட்டிருப்பேன்.
உனக்கு இருக்குது, அவனுக்கு இல்லையே.
என் மக ஒரு அவமான சின்னமா இந்த ஊர்ல வாழ்றதை விட அவளுக்கு விஷத்தை கொடுத்து கொன்னுறது எவ்வளவோ மேல். கற்பகம்,
எப்பப்பா வந்தீங்க?
இப்பதாம்மா மாரியாத்த கோயிலுக்கு போயிருந்தேன். இந்த அபிஷேக பால் கொடுத்தாங்க. அந்த அம்மனை மனசு நினைச்சுக்கிட்டு இதை சாப்பிடம்மா. உன் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைச்சிடும்.
உங்க திருப்திக்காக வேணா நான் இதை சாப்பிடுறேன்.
நீ சாப்பிடுமா, இதோ வந்துடுறேன்.
தாயே மகமாயி,
நீங்களா? வாங்கம்மா.
பசியா இருக்கு, சாப்பிட ஏதாவது கிடைக்குமா?
நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஏதாவது சமைச்சிருப்பேன். கோயில்ல இருந்து கொண்டு வந்த அபிஷேக பால் தான் இருக்கு.
அபிஷேக பால்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்தாங்கம்மா, சாப்பிடுங்க.
அப்பா, என் வயிறு குளிர்ந்து போச்சு. இந்தா, இந்த புண்ணியம் உனக்கு என்னைக்கும் பாதுகாப்பா இருக்கும். நான் போயிட்டு வரேன்.
கற்பகம், என்ன மன்னிச்சிரம்மா. அவமானம் தாங்க முடியாம அபிஷேக பால்ல நானே உனக்கு விஷம் கலந்து கொடுத்துட்டேனே. பெத்த அப்பனே நீ பிணமாக காரணமாயிட்டே. இந்த பாவியை மன்னிச்சிரம்மா, மன்னிச்சிரு, மன்னிச்சிரு.
அப்பா, என்னப்பா சொல்ற? அபிஷேக பால்ல விஷத்தை கலந்துட்டியா? கடவுளே, விஷம் தெரியாம காயத்ரி அம்மாவுக்கு அந்த பாலை கொடுத்துட்டானே, பெரிய பாவம் பண்ணிட்டேனே தெய்வமே. அம்மா, அம்மா,
ஏமா பதட்டத்தோட ஓடி வர?
நடக்க கூடாதுன்னு நடந்துருச்சுமா. என் வீட்டுக்கு வந்த உங்களுக்கு விவரம் தெரியாம விஷம் கலந்து பாலை கொடுத்துட்டேன்.
அப்படியா?
என்னம்மா இது, பால்ல விஷம் கலந்துருக்குன்னு சொல்ற, அப்படியான பச்சை குழந்தை மாதிரி சிரிக்கிறீங்க?
பல்லுல விஷம் கொண்டிருக்கிற பாம்பையே நெஞ்சில ஆபரணமா சுமந்துகிட்டு இருக்கிற எனக்கு பாலும் விஷமும் பழக்கத்துல ஒண்ணுதான்.
அம்மா,
கற்பகம், நான் உன் வீடு தேடி வந்து கையேந்தி பிச்சை கேட்டதே உன்னை விதிக்கிட்டேந்து காத்து ரட்சிக்கத்தா. இப்போ விஷமுறிவு மட்டுமல்ல, விதிமுறிவும் ஏற்பட்டு போச்சு. கவலைப்படாத, நீ வேதனைங்கிற கிரகணத்திலேருந்து விடுபட்டுட்ட, சோதனைங்கிற ஆத்த கடந்துட்ட. இனி உன் வாழ்க்கையே ஒரு வளர்ப்பிறதா.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்மா.
மகமாயி உன்னை மனசார ஆசீர்வதிச்சுட்டா. கூடிய சீக்கிரமே உனக்கு மனம் போல மாங்கல்யம் கிடைக்குங்கிறதுக்கு இதுவே நல்ல சகுனம். சந்தோஷமா போயிட்டு வா.
மிஸ்டர் மணிவேல், உங்களிடம் இப்போது நான் கேட்கும் கேள்விகளுக்கு நீங்கள் சொல்லும் பதிலை பொறுத்துதான் இந்த வழக்கின் தீர்ப்பு இருக்கிறது. கொலை செய்யப்பட்ட அந்த இரவு நீங்கள் வெகு நேரம் கழித்து வீடு திரும்பி இருக்கிறீர்கள் என்றும், அப்போது படபடப்பும் நடுக்கமும் உங்களிடம் காணப்பட்டது என்றும் நேரில் கண்ட சாட்சியங்கள் மூலம் தெளிவாகிறது. வெகு நேரம் கழித்து நீங்கள் வீடு திரும்ப வேண்டிய காரணம் என்ன? குடிப்பழக்கம் இல்லாத உங்கள் வீட்டிலிருந்து போலீசார் மதுபாட்டில்களை கைப்பற்றி இருக்கிறார்கள். அது எப்படி? அன்னைக்கு ராத்திரி எங்க போயிருந்தீங்க? ரவுடி ஐயனார கொலை செய்யத்தானே?
இல்ல இல்ல, சத்தியமா இல்ல.
அப்படின்னா எங்க போயிருந்தீங்க சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன். இனி இந்த உண்மையை மறைச்சு வச்சா இந்த பாவிக்கு மன்னிப்பே கிடைக்காது. அன்னைக்கு ராத்திரி ராணுவத்திலிருந்து லீவ்ல வந்திருந்த என் நண்பன் என்னை பார்க்க தோட்டத்து வீட்டுக்கு வந்திருந்தான். நான் எவ்வளவோ மறுத்தும் என்னை வற்புறுத்தி குடிக்க வச்சான். அவனை வழி அனுப்பிட்டு வீட்டுக்கு புறப்பட நடுராத்திரி ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம வர்ற வழியில மாட்டு வண்டியோட அச்சாணியும் முறிஞ்சு போச்சு. வண்டியை அங்கேயே விட்டுட்டு குடிபோதையில தட்டு தடுமாறி தெருவில் நடந்து வந்துகிட்டு இருந்தேன். அப்போ
ஐயா, நீங்களா?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. நான் சொல்றதை கேள, நான் சொல்றதை கேள. நடக்க கூடாத தவறு நடந்து போச்சு. என்னுடைய கௌரவத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு குடி போதையில கற்பகத்தை கற்பழிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் செஞ்ச பாவமே எனக்கு புரிஞ்சுது. ஐயோ, ஒரு அப்பாவி பொண்ணை நாம கெடுத்துட்டுமே நினைச்சு துடிச்ச அழுத அந்த பொண்ணோட காலை பிடிச்சு கதறி மன்னிப்பும் கேட்டேன். அதுக்கு பரிகாரமா தான் அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கலாம் நினைச்சேன். ஆனா என்னுடைய குடும்ப கௌரவம் என் எண்ணத்துக்கு குறுக்கே நின்றுச்சு. அதனால இந்த உண்மையை ஊருக்கு தெரியாம மறைச்சிட்டேன். ஆனா சகலத்துக்கும் சாட்சியான சமயபுரத்து மாரியம்மா அதே ராத்திரியில் நடந்த ஒரு கொலைப்பழியை என் மேல சுமத்தி ஏவாயாலேயே அந்த உண்மையை ஒத்துக்க வச்சுட்டான். ஐயா, நான் செஞ்ச பாவத்துக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, ஆனா என்ன கொலகாரன் மட்டும் சொல்லாதீங்க ஐயா. தயவு செஞ்சு என்ன கொலகாரன் மட்டும் சொல்லாதீங்க, சொல்லாதீங்க.
நீங்க கொலை செய்யலன்னா வேற யாரு அந்த ஐயனாரை கொன்னு இருக்க முடியும்?
நான் சொல்றேன்,
கொலை செஞ்சது யாருன்னு எனக்கு தெரியும்.
ஆமாங்க,
எனக்கு தெரியும். என் கூட வாங்க, நான் காட்டுறேன் ஐயா. வாங்க ஐயா.
நீ ஊமையாச்சே, உனக்கு எப்படி பேச்சு வந்துச்சு?
முதல்ல கொலை செஞ்சது யாருங்கிறத நான் காட்டுறேன். வாங்க ஐயா, வாங்க ஐயா.
வாங்க வாங்க.
என்னப்பா இது, கொலகாரனை காட்டுறேன்னு கோயிலுக்கு கூட்டு வந்து நிக்கிற?
அந்த கொலகாரி இருக்கிற இடம் இந்த கோயில் தான்.
என்னப்பா சொல்ற?
ஆமாங்க, செய்யறதெல்லாம் செஞ்சு புட்டு சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்காள இந்த சமயபுரத்தா. இவதாங்க அந்த ஐயனார கொலை செஞ்சா. நான் சொல்றது சத்தியங்க.
அட பாவி, இந்த ஆலயத்துல கிடைக்கிற பிரசாதத்தை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிற நீயா இந்த அம்மன் மேல இப்படி ஒரு பழைய சுமத்துற?
ஊமையான உனக்கு பேசுற சக்தி கொடுத்ததே இந்த பராசக்தி. அந்த தாயா இப்படி பேசுற?
ஆமாங்க, நான் சொல்றதை நம்புங்க. கோயில் வாசல்ல படுத்துட்டு இருந்த என்ன இந்த தாய் தான் தட்டி எழுப்பி, டேய் நேரா கோர்ட்டுக்கு போடா, சமயபுரத்தாதான் கொலை பண்ணாங்கிற சொல்லுடான்னு எல்லாத்தையும் விவரமா என்கிட்ட சொன்னான். நான் ஊமங்கிறத கூட மறந்து நேரா கோர்ட்டுக்கு போனேங்க. என்ன அறியாம நான் பேசினேங்க. உங்க எல்லாரும் இங்க கூட்டிட்டு வந்தேங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த சமயபுரத்தா தாங்க, நான் இல்லைங்க. நடந்ததை சொல்றேன் கேளுங்க ஐயா. ஒரு நாள் சிவனப்பா மாகாளியம்மன் கோயில் நகையை திருடி புதைச்சு வச்சுட்டு வீட்டுக்கு வந்தான். அங்க அவனோட ஒரே மக கற்பகம் அலங்கோலமான நிலைமையில கெடுக்கப்பட்டு கிடந்த கோலத்தை பார்த்தான். அழுதான், அம்மனை தொழுதான். அதுக்கப்புறம் நீயா?
நானேதான். நான் கொள்ளையடிக்க திட்டம் போட்டிருந்த கோவில் நகைய வேற எவனோ அபேஸ் பண்ணிட்டான்னு தெரிஞ்சு ராத்திரி முழுக்க சுத்திட்டு இருந்தேன். நல்ல வேளை கண்டுபிடிச்சிட்டேன்.
ஐயனாரு வேண்டாப்பா, கோயில் நகையை திருடுறது கொலபாதகத்துக்கு சமம். இத நான் தொட்ட பாவம் தான் என் மக கெட்டு போறதுக்கு காரணமாயிடுச்சு. தயவு செஞ்சு வழிவிடு, மறுபடியும் இதை கொண்டு போய் நான் கோயிலையே சேர்த்துடுறேன்.
பண்ண பாவத்துக்கு பரிகாரம் தேட போறியா? பரவாயில்ல, என்கிட்டயே கூட மொத்த பாவத்தையும் முழுசா நானே ஏத்துக்கிறேன்.
வேண்டாப்பா வேண்டாம், சொல்றதை கேளு ஐயனாரு. வேண்டாப்பா வேண்டாம் வேண்டாப்பா வேண்டாம் மகமாயி. ஐயனாரு ஐயனாரு வேண்டாம்.
நில்லு.
நீயா என்ன நெல்லுன்னு சொல்ற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா?
அலைக்கடலை ஆக்ரோஷமா வீசுற காத்த, சுழண்டுட்டு இருக்கிற பூமிய எதையுமே என்னால நிறுத்த முடியும். நிறுத்தினத செயல்பட வைக்கவும் முடியும். என்ன பார்த்தா கேக்குற, என்ன தைரியம்?
வீண் ஆணவத்தால வழிமாறி போகாத. இதுவரைக்கும் நீ செஞ்ச பாவங்கள் உன் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால மன்னிக்கப்பட்டது. இப்போ தர்மம் உன்னை தண்டிக்க தயாராயிடுச்சு. தண்டனையிலிருந்து நீ தப்பிக்கணும்னா தப்பான முறையில நீ அடைஞ்ச இந்த பொருளை உரிய இடத்துல ஒப்படைச்சிரு.
எனக்கே புத்தி சொல்றியா? என்ன பத்தி உனக்கு சரியா தெரியாது. அனாவசியமா இதுல குறுக்கிட்ட உன் உயிர் உனக்கு சொந்தமா இருக்காது, ஜாக்கிரதை.
உயிர், அந்த உயிரை உனக்கு கொடுத்தவனா, காப்பாத்துறவனா, கடைசியில அந்த உயிரை எடுக்க போறவனா என்கிட்டயா சொல்ற உயிரை பத்தி? இப்பவாவது புரிஞ்சுக்கிட்டியா நான் யாருன்னு?
இந்த சித்து விளையாட்டுலாம் என்கிட்ட வச்சுக்காத. உன் மந்திர தந்திர மாயாஜாலங்களுக்கெல்லாம் பயந்தவன் நான் இல்ல. ஆயிரம் தான் இருந்தாலும் கேவலம் ஒரு பொம்பளை தானே. உன்னால என்ன செஞ்சிட முடியும்?
என்னடா சொன்ன?
இப்படித்தாங்க அந்த ஐயனார் கொலை செய்யப்பட்டான். அந்த கொலைப்பழி இந்த மணிவேலு மேல சுமத்தப்பட காரணம், இவன் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தான். அந்த குற்றத்தை மணிவேலு தன் வாயால ஒத்துக்கணுங்கிற காரணத்துக்காகத்தான் தாயார் பழிய அவன் மேல சுமத்தினாங்க.
என்ன நம்ப முடியலையா? அன்னையின் திருவிளையாடல மேலோட்டமா பாக்குறவங்களுக்கு அதிர்ச்சியாவும் ஆச்சரியமாவும் இருக்கும். ஆனா அதனால நிறைவேற்றப்பட்டது தர்மம், அழிக்கப்பட்டது அதர்மங்கிறது அன்னைய உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும். பாவியான ஐயனார் அழிக்கப்பட்டா, பாதிக்கப்பட்ட கற்பகம் வாழ வைக்கப்பட்டா. அதுக்கு என் பக்தையான நீதிபதி மகேஸ்வரிய ஒரு கருவியா நான் பயன்படுத்திக்கிட்டேன்.
நீ பயன்படுத்திக்கிட்டியா? அப்படின்னா நீ?
நானா?